இன்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற பூமியை இதையும் விட வளப்படுத்தி செழுமைப்படுத்தி உன் அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைத்து விட்டு போக வேண்டும். அது உன் கடமை. உன் மலை மணலாக கற்களாக நொறுக்கி கொண்டு போகிற போது நீங்கள் பெற்ற பிள்ளைகளின் முகம் உங்களுக்கு நினைவுக்கு வருமானால் இந்த மகன் பேசியது வென்று விட்டேன் என்று பொருள். எத்தனாயிரம் கோடி கொட்டி கொடுப்பேன் என்று வந்தவர்களை எட்டி நில்லுங்கள் என்று தான் சொல்லியிருக்கிறேன் ஒழிய கையை நீட்டி பெட்டியையும் சீட்டையும் வாங்குற பரம்பரை கிடையாது. ஏன் ஏன் சரணடைந்து வாழ்வதற்கு சண்டையிட்டு சாவது மேலானது. நெய்வேலியிலே தோண்டி எடுக்கப்படுகிற பழுப்பு நிலக்கரி நிலத்தை எப்படி நீ மீட்டு உருவாக்கம் செய்வாய்? போரின் பேர் அழிவுக்கு பிறகு கூட மக்களை அந்த இடத்திலே குடியேற்றி விடலாம். ஆனால் அணு உலை வெடித்த இடத்திலே, மீத்தேன் ஈத்தேன் எடுத்து நிலத்தை நாசமாக்கிய இடத்திலே, நிலக்கரியை தோண்டி எடுத்த அறுபத்தி ஆயிரம் ஏக்கரிலே மறுபடியும் நம் மக்களை குடியேற்ற முடியாது. அண்மையிலே நானும் என் தம்பி துரைமுருகனும் பேசிக் கொண்டிருந்தோம். அதற்கு சான்று புஷ்பா என்கிற ஒரு திரைப்படம். அது போன்ற படங்கள் தான், திரைப்படங்கள் தான் இன்று ஏகப்பட்ட படங்கள் உருவாகி வெற்றிகரமாக ஓடுகிறது. மக்களின் மனநிலையை மாறிக்கொண்டிருக்கிறது. சந்தன மரக்கட்டையை வெட்டி விற்பது கடத்துவது என்பது சட்டப்படி குற்றம். ஆனால் தொடர்ச்சியாக அந்த குற்றச் செயலை செய்கிறவன் கதையிலே கதாநாயகன், ஹீரோ. அதை தடுக்க போராடுகிற காவல்துறை அதிகாரி வில்லன், கெட்டவன். கடைசியாக அவனால் முடியாமல் தோற்று போய் அந்த காவல்துறை அதிகாரி தற்கொலை செய்து கொண்டு செத்து போகிறான். இந்த களவாணி கதாநாயகன் வென்று விடுகிறான். சமூகம் எப்படி கட்டமைக்கப்படுகிறது என்பதை அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு உங்கள் பிள்ளைகள் நாங்கள் பேசுவது ஏதோ இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தென்காசியிலே ஒரு ஓரத்திலே, செங்கோட்டையில், செங்கோட்டையில் பேர் நன்றாகத்தான் இருக்கிறது, பேர்ல தான் தமிழனுக்கு கோட்டை இருக்கிறது, ஒன்றும் இல்லை. என் அன்பு மக்களே, என் அருமை சொந்தங்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, ஓட்டுக்காக பேசுகிற நாங்கள், ஓட்டுக்காக பேசுகிற எவரும் இதை பேச மாட்டார்கள். நாட்டுக்காக நிற்கிற பிள்ளைகள் தான் இதை பேசுவோம். கல்குவாரி நடந்தால் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கிறது? எவ்வளவு பேருடைய குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது? இதை பேசுபவர்கள் பலர்.
எவ்வளவு காலத்திற்கு வாழ்ந்து விடுவீர்கள் என்றால் கேள்வி இல்லை, அதற்கு பதிலே இல்லை. அந்த கேள்வி எழுப்பினால் எவரிடத்திலும் பதில் இல்லை. நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பு மக்களே. இவர்கள் எல்லோரும் நினைக்கிறார்கள், பெரிய பெரிய மாளிகைகளை கட்டி வைத்து விட்டால், விலை உயர்ந்த கார்களை வாங்கி நிறுத்தி விட்டால், வங்கி நிறைய பணத்தை போட்டு வைத்து விட்டால் நம் பிள்ளைகள் நலமாக வளமாக வாழ்ந்து விடுவார்கள் என்று எண்ணுகிறார்கள். இது போல ஒரு பைத்தியக்காரத்தனம், ஒரு அறிவு கெட்டத்தனம் உலகத்திலே கிடையாது. நீ மலையை நொறுக்குகிறாய், கற்கள் அதை என் சாண்ட் என்று நொறுக்கி சாலை போடுகிறாய், கட்டடங்களை கட்டுகிறாய், மாளிகைகளை எழுப்புகிறாய். இதை நொறுக்கி நொறுக்கி சாலை போடுகிறாய், துறைமுகங்கள் கட்டுகிறாய், எல்லாம் செய்கிறாய். சாலை நீ வீடு கட்டுவது வீடல்ல, வருங்கால உன் பிள்ளைகளுக்கான சுடுகாடு சமாதி என்பதை நீ நினைவில் வைக்க வேண்டும். இதை நொறுக்கி மணலாக்கி சாலையை போடுகிறாய், ரோடு போடுகிறாய், வேகமாக செல்ல என்கிறாய். எங்கே செல்வாய்? அதுவும் வீட்டிற்கல்ல, சுடுகாட்டிற்குத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மலையில் என்ன இருக்கிறது? அப்படி என்ன இருக்கிறது? இது பூமி தாயின் இயற்கையின் அரும்பெரும் கொடை. நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளாகிவிட்டது இந்த பூமி உருவாகி. சூரியனிலே ஏற்பட்ட பெருவெடிப்பிலே சிதறி சிதறி விழுந்த துகள்கள் தான் இத்தனை கோள்களும், அதில் ஒன்றுதான் இந்த பூமி. எத்தனையோ கோள்கள் இருந்த போதும் பூமியில் மட்டும்தான் உயிரினங்கள் வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு காரணம் இங்குதான் காற்றும் நீரும் இருக்கிறது. என் அன்பு சொந்தங்களே, அதனால்தான் நமது வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியிலே நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்று பாடினார். ஹெச் டூ ஓ அறிவியல் படித்த பிள்ளைகளுக்கு தெரியும். ஹைட்ரஜன் ஆக்சிஜன், ஹைட்ரஜன் ஒரு விழுக்காடு, ஆக்சிஜன் ஹெச் டூ, ஹைட்ரஜன் ரெண்டு விழுக்காடு, ஆக்சிஜன் ஒரு விழுக்காடு, ஹெச் டூ ஓ. இதிலே ஹைட்ரஜன் ஒரு விழுக்காடு, ஆக்சிஜன் ரெண்டு விழுக்காடு என்று கலந்தால் நீர் உருவாகாது.
இயற்கையின் விதியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேற எந்த கோள்களிலும் நீர் இல்லை. இன்று வரை சந்திர மண்டலத்திலே நிலவிலே நீர் இருக்குதா, நீர் இருக்குதா, காற்று இருக்கா தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் யார்? இங்கே இருக்கிற நீரையும் காற்றையும் நஞ்சாக்கி கொண்டிருப்பவர்கள். ஒரு நாட்டின் வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற நிலத்தின் வளத்தை பொறுத்து அமைகிறது. ஒரு நாட்டின் நிலத்தின் வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற நீரின் வளத்தை பொறுத்து அமைகிறது. அந்த நாடு பெறுகிற நீரின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற மழையின் வளத்தை பொறுத்து அமைகிறது. மழை பொழிவின் வளத்தை பொறுத்து அமைகிறது. அந்த நாட்டின் மழை வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற மலைகளின் வளத்தை பொறுத்து அமைகிறது. இயற்கையின் சுழற்சி விதியை என்னரும் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் முகவை சிவகங்கை ராமநாதபுரம் மண்ணின் பிள்ளைகள். எங்களுக்கு கடல் இருக்கிறது, ஆனால் மழை பொழிவு இல்லை. மதுரையிலே கடல் இல்லை, தேனி கம்பத்தில் குமிழியிலே கடல் இல்லை, ஆனால் மழை பொழிவு அதிகமாக இருக்கிறது. காரணம், கடல் எனக்கு இருக்கிறது, மழை இல்லை. கடல் அவனுக்கு இல்லை, மழை இருக்கிறது, அதனால் மழை பொழிவு இருக்கிறது. இந்த இயற்கையின் உண்மையை என் அன்பு தம்பிதங்கிகள், அறிவார்ந்த எனது தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் தந்தை, கடல் தாய், இருவரின் இணைவிலே நீராவி ஆகி அப்படி வெப்பமாகி நீராவியாகி மேலே வருகிறது. மேலே மிதந்து வருகிற நீராவியை காற்று தள்ளி கொண்டு வருகிறது. அது மேகமாவதில்லை. காரணம், அடர்த்தி கணம் குறைவு, அடர்த்தி குறைவு. அப்படி மிதந்து வருகிற ஈரப்பதத்தை சீம கருவேல மரமும் யூக்கலிப்டஸ் தைல மரமும் உறிஞ்சி விடுகிறது. காரணம், எல்லா மரங்களுக்கும் வேர்க்கும், அந்த மரங்களுக்கு வேர்க்காது. அவை இந்த நீராவியை உறிஞ்சி உட்கொண்டு விடும். அதனால் மேகம் உருவாகாமல் தடுத்து விடும். அதனால் சீம கருவேலை மரமும் யூக்கலிப்டஸ் தைல மரமும் அடர்ந்திருக்க பகுதியில் மழைப்பொழிவு குறைந்து விடும். அதனால்தான் அதை சமூக நல காடுகள் அல்ல, கேடுகள் அழிக்க வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகள் துடிப்பதற்கு காரணம் அதுதான். அப்படி மிதந்து வருகிற ஈர பதத்தோடு அது மேகமாக மாற முடியாமல் சுத்தும். அதோடு காற்றிலே மிதந்திருக்கிற கரி, தூசி, இவற்றோடு மனித உடலின் வேர்வை, மரங்களின் வேர்வை, விலங்குகளின் வேர்வை, பறவைகளின் வேர்வை எல்லாம் நீராவியாகி மேலே சென்று சேர்ந்து கணம் அடர்த்தியாகி மேகமாக உருவெடுத்து அப்படியே செல்கிறது, நீரை சுமந்து செல்கிறது. அதை தள்ளி கொண்டு போவது யார் என்றால் காற்று.
அந்த மேகத்தை தடுத்து நிறுத்துகிற பேரரண் யாரென்றால் அவர்தான் இந்த மலை. என்னிடத்திலே நீராவியாகி வருகிற அந்த மேகத்தை தடுத்து நிறுத்தி நிறுத்துவது முன்னூறு அடி உயரத்திற்கு மேலே, மூவாயிரம் அடி உயரத்திற்கு மேலே உயர்ந்திருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த மலைக்கு மேலே முன்னூறு அடி உயரத்திற்கு உயர்ந்திருக்கிற காடுகள் தடுத்து நிறுத்தி விடுகிறது மேகத்தை. நீங்கள் இன்றும் பயணம் செய்யும் போது அன்பு தம்பி தங்கைகளே, அறிவார்ந்த என் சொந்தங்களே, வாகனங்களில் செல்லும் போது திரும்பி பார்க்கும் போது நம்ம அப்பாவும் தாத்தாவும் தலைப்பாவை கட்டுவதை போல, வெள்ளை துண்டில் கட்டுவதை போல மலை தலப்பா கட்டி இருப்பதை பார்ப்பீர்கள். மேகம் வெள்ளையாக மலை மேலே படுத்திருப்பதை அவர் தடுத்திருப்பார். எங்கே குளிர்ச்சி இருக்கிறதோ அங்கே மேகம் மலையை கொட்டிவிடும். மலை மேலே உயர்ந்திருக்கிற அடர்ந்த காடுகள் எப்போதும் குழு குழு என்று குளிர்ச்சியாக இருப்பதால் மேகம் மழையை அங்கே கொட்டி விடுகிறது. இதைத்தான் நம்முடைய அப்பா நம்மாழ்வார் அவர்கள் மேகத்தை அறுவடை செய்து மழையாக பூமிக்கு கொண்டு வருகிற ஆற்றல் மரங்களுக்குத்தான் உண்டு. அதனால்தான் மழை மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்று நாம் எழுதி வைக்க காரணம் அதனால் தான். இதே தூத்துக்குடியிலே கடல் இருக்கிறது, செல்லுங்கள், கடல் நீரை அள்ளி குடித்து பாருங்கள், உப்பு கைக்கும். ரெண்டடி தள்ளி வாருங்கள், ரெண்டடி கடற்கரை மணலை தோண்டுங்கள், தண்ணீர் வரும், எடுத்து குடிங்கள், உப்பு கச்சால் என்னை செருப்பால் அடியுங்கள், கரிக்காது. ஏன்? மணல் வடிகட்டி விடுகிறது. சிறந்த நீர் வடிகட்டி தூய நீரை தரும். சிறந்த நீர் தேக்கி மணல் அப்படியே வச்சிருக்கும். அந்த மணலை அள்ளி வித்து விட்டாய். இந்த மணலை உருவாக்கியார் நீயா? இல்லை, அதுவும் அருவிதான். மேலே இருந்து உருண்டு வருகிற அருவி அங்கே இருக்கிற சிறுபெரு கற்களை உருட்டி கொண்டு வருகிறது. அப்படி உருட்டி கொண்டு வரும்போது இந்த கற்கள் ஒன்றோட ஒன்று ஒன்றோட ஒன்று மோதி மோதி உரசி சிறு சிறு துகள்களாக நொறுங்குகிறது. நொறுங்கி அப்படியே கொட்டுகிற அருவி நீரோட வந்து ஆறிலே மெதுவாக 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 படுகிறது. அரை அங்குலம் ஆற்று மணல் உருவாக நூறு ஆண்டுகள் ஆகிறது. நீ முப்பது அடி நாற்பது அடி இரும்பு கை கொண்டு பொக்லைன் எந்திரம் கொண்டு அள்ளி வித்தால் எத்தனை லட்சம் ஆண்டுகள், எவ்வளவு ஆயிரம் ஆண்டுகளாவது இந்த மணல் மறுபடியும் உருவாக. ஆறு செத்து விட்டது, அதை உயிர்ப்பித்து விட முடியுமா? காப்பாற்றி விட முடியுமா? முடியாது. ஏன்? அருவி தான் உயிர்ப்பிக்க வேண்டும். அருவி எங்கிருந்து வருகிறது? மலை. மலை இப்போது எங்கே? மணல் நொறுக்கி விட்டார். இந்த மணல் தீர்ந்தது, ஆற்று மணல். அடுத்து எங்கே? மலை மணல், எம் சாண்ட் என்று போயிட்டார். சிவபெருமானிடத்திலே பத்மாசுரன் வரம் வேண்டி நிற்கிறான். என் மக்களே, நீண்ட தவத்திற்கு பிறகு சிவன் முன்னே வந்து என்ன வரம் கேள் என்று கேட்கிறான் பத்மாசுரனிடத்திலே. நான் யார் தலையிலும் கை வைத்தாலும் அவன் எரிந்து சாம்பலாக வேண்டும் என்று வரம் கேட்கிறான். தந்தேன் என்கிறார் சிவபெருமான். பத்மாசுரன் என்ன செய்கிறான்? நீ கொடுத்த வரம் பலிக்குதா இல்லையா என்று பார்ப்போம், உன் தலையில் கையை வைத்து பார்க்கிறேன் என்று கை வைத்தான். தெரிச்சு ஓடுகிறார் சிவன். எங்கே இருந்து அருவி வந்தது? எங்கே இருந்து ஆறு வந்தது? எங்கே இருந்து மணல் வந்தது? இந்த மணலை தின்னு ஆறை கெடுத்த பிறகு எங்கிருந்து வந்தது? மலை. வைத்தான் கையை மலையிலே. எம் சாண்ட். நீ எழுதி வச்சுக்கடா, நான் சத்தியத்தின் மகன்டா, இந்த பூமி தாயை நான் பேரன் கொண்டு காதலிக்கிறது உண்மைனா நான் வெல்லுவேன், வருவேன். இப்ப என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. ஒரு புலி செத்து போனால், என் அன்பு தம்பி தங்கைகளே, ஒரு புலி செத்து போனால் இருபத்தி ஐயாயிரம் மனிதர்களுக்கான குடிநீர் தேவை நின்று விடுகிறதுங்கிறான். குடிநீர் குடிநீர் இருக்குல்ல, குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுதுங்கிறான், குடிநீர் கிடைக்காம போயிருங்கிறான். ஒரு புலிக்கு இருபத்தி ஆயிரம் மனிதர்களின் குடிநீருக்கு என்னடா சம்பந்தம் நீ நினைக்கலாம். இந்த கிராஸ் லேண்ட், இந்த புல்வெளி, அந்த நீரை தேக்கி வைக்கிற நிலப்பரப்பு, மலையில நீங்க போகும்போது தெரியும், இந்த ஊட்டி கொடைக்கானல்லாம் போனீங்கன்னா அந்த புல்வெளியிலே இருக்கிற புற்கள் தன் உணவுக்காக நீரை தேக்கி வச்சு தேக்கி வச்சு சிறுக சிறுக பூமிக்கு இங்க உருட்டி விடும்போது, அது கீழ் நிலத்துக்கு உருட்டி விடும்போது அருவியாக வருகிறது. அந்த புற்களை காட்டு எருமைகளும் காட்டு ஆடுகளும் மான்களும் உணவாக தின்றுவிட்டால் அங்கே நீரை சேமித்து வைக்கிற ஒரு தொழிற்சாலை இருக்குல்ல, ஒரு ஆள் இருக்குல்ல, புல், அது செத்து போகுது, அழிஞ்சு போகுது. அந்த மாடும் வரை ஆடுகளும் இந்த மானும் அந்த புற்களை தின்று அழித்தால் அங்கே நீரை சேமித்து வைக்கிற ஆற்றல் குறைகிறது. அதை தடுப்பது யார்? புலிகள். புலி என்ன செய்து? மானை வேட்டையாடி உண்ணுது, ஆட்டை வேட்டையாடி உண்ணுது, மாட்டை வேட்டையாடி உண்ணுது. இவை அழிக்கப்படும் போது புல்களின் அழிவு குறைகிறது. குறைகிற போது நீரின் சேமிப்பு, அது கீழே அனுப்புகிற தண்ணீரின் தேவை உயர்கிறது. இதனால் என்ன சொல்றான் ஆய்வறிஞர்கள்? ஒரு புலியின் மரணம் இருபத்தி ஐயாயிரம் பேருக்கான நீரின் தேவை தட்டுப்பாட்டை உருவாக்குறது என்கிறார். நீ புலி செத்தா உனக்கு என்ன கவலைப்படலையே? லட்சக்கணக்கா புலி ஈழத்துல செத்தான், நீ கவலைப்படலையே. இப்ப கொஞ்சம் லட்சக்கணக்கான புலிகள் நின்று கத்திக்கிட்டு இருக்கோம், அதை பத்தி நீ கவலைப்படலையே. உனக்கு எதை பத்தி கவலை இருக்கு? மாமேதை மார்க்ஸ் என்ன சொல்கிறார்? இந்த பூமி ஒரு அரசுடையதோ ஒரு மன்னருடையதோ ஒரு சமூகத்துடையதோ கிடையாது.
இது ஒண்ணுது இல்லை, இது உன் சந்ததியினோடது. இன்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற பூமியை இதையும் விட வளப்படுத்தி செழுமைப்படுத்தி உன் அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைத்து விட்டு போக வேண்டும். அது உன் கடமை. நீ வாடகை வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். வீட்டை காலி பண்ணும் போது வீட்டுக்காரனிடத்திலே எப்படி பத்திரமாக ஒப்படைப்பாயோ அப்படி ஒப்படைத்து விட்டு போக வேண்டும். வீட்டின் உரிமையாளன் உன் மகன், உன் மகள் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த லாரியிலே உன் மலை மணலாக கற்களாக நொறுக்கி கொண்டு போகிற போது நீங்கள் பெற்ற பிள்ளைகளின் முகம் உங்களுக்கு நினைவுக்கு வருமானால் இந்த மகன் பேசியது வென்று விட்டேன் என்று பொருள். இல்லை என்றால் இந்த நொறுக்கி கொட்டி கிடக்கிற கற்களை போல என் முன்னே திரண்டிருக்கிற மக்களும் கற்குவியல்கள் தான் என்று கருதி கொண்டு போவேன். ஆனால் கடைசி வரை, என் உடலிலே கடைசி உயிர் துளி இருக்கும் வரை இந்த மண்ணுக்காக மக்களுக்காக கத்தி கத்தி போராடி செத்தாலும் சாவனே ஒழிய சமரசம் செய்து நாலு அஞ்சு சீட்டு கோடி தெரு கோடியில் நின்றாலும் நிற்பேன். எத்தனாயிரம் கோடி கொட்டி கொடுப்பேன் என்று வந்தவர்களை எட்டி நில்லுங்கள் என்றுதான் சொல்லியிருக்கிறேன் ஒழிய கையை நீட்டி பெட்டியையும் சீட்டையும் வாங்குற பரம்பரை கிடையாது. ஏன் ஏன் சரணடைந்து வாழ்வதற்கு சண்டையிட்டு சாவது மேலானது, உயிரினும் மேலானது நமது உரிமை. உயிரை இழக்கலாம், உரிமையை இழக்கலாமா என்று நின்று போராடிய மாணவர்களின் பேரனும் பேத்திகளும் நாங்கள். இனி என்னென்னவோதான் ஆட்டம் காட்டி பாக்குற, இனி அசிங்கப்படுத்தலாம்னு நினைக்கிற. ஏய், கால் நோட்டை கழுவி மாதிரி கழுவிட்டு ஓடிட்டு இருப்பேன். என்னை ஒன்றும் பண்ண முடியாது. இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், என்னை நீ சமாளிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. பெரியாரை பேசிவிட்டு எப்படி நடமாடுவாய்? நல்லா தான் போயிட்டு இருக்கேன், நல்லா நல்லா தான் போயிட்டு இருக்கேன். ஓ பெரியார் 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 அப்படி ஓரமாக உட்காந்து கத்திருப்பா. பாப்பா அப்படி பாப்பா பாப்பா. எனக்கு எண்ணற்ற பெரியார் இருக்காங்கப்பா, எண்ணற்ற பெரியார் இருக்காங்க. வச்சிருக்கேன். எட்டாம் தேதி யார் பெரியார்னு ஒரு கச்சேரி வைக்கிறேன், நீ வா, நீ வாப்பா வாப்பா வாப்பா. ஏங்க அவர் பயப்பட மாட்டாரு. பயம் என்பது என் பரம்பரைக்கே கிடையாது. ஏ வெள்ளக்கார அங்க அங்க ஒரு பெர்லாங்க அங்க இருந்து குறி வச்சு விட்டு போடுவான். மூணு கிலோமீட்டருக்கு அங்கிருந்து பீரங்கில கொண்டு ஓட்டுருவான், செத்து போயிருவேன். எனக்கிட்ட வாளும் வேலும் தான் இருக்கு. போட்டாங்கடா சண்டை என் பாட்டன். அப்படிதான் வந்தான் வெள்ளக்காரன். நெற்கட்டும் சேவலாம் ஏதோ பூலி தேவனாமே ஒரு கை பாப்போம்னு வந்தான்.
டே, மண்ணால கட்டிய கோட்டையை பீரங்கி குண்டுகள் தகர்க்க முடியலடா. அது மண்ணுடா, என் பாட்டனின் மன உறுதியிடாது. எந்த இடத்தில் படையை கிளப்பினானோ அதே இடமறை அடித்து புறமுது காட்டி ஓட வைத்த மறவன் பூலித்தேவனின் பேரனும் பேத்திகளும் உட்கார்ந்திருக்கிறது. அழகு முத்து கோணா அவன் அவன அவன ஒரு கை பாப்பிட்டு வந்தான். அது இன்னொரு பாட்டே ஒருத்தர் இருக்கான். நமக்கு நமக்கு உடன் பிறந்த ரத்த துரோகங்கள் தானே. மருதநாயகம்னு ஒரு பாட்டை, அவனும் வீரன், ரெண்டு பேரும் சண்டை போட்டு பாட்டனை சிறைப்பிடித்திட்டான். சொல்றாரு, துரோகத்தால் உன்னை வீழ்த்திட்டான் பாத்தியான்னு. நம்ம பாட்டை என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், செத்தாலும் நாங்கள் வீர மறவர்களாக சாபம் வரலாற்றில், நீ வென்றாலும் உன்னை துரோகி என்றுதான்டா பதிவு செய்யுங்கிறவ பாட்டன் அழகுமுத்துக்கோன். உன்னுடைய துப்பாக்கி குண்டுகள் என்னுடைய ஆட்டு புழுக்கைக்கு சமமடாங்கிறார். அந்த ரத்தத்துல கொஞ்சம் கூட வாடா எங்களுக்கு ஓடல. மன்னர் கட்டபொம்மன் கோட்டையை விட்டு வெளியேறி விட்டான். உடன் பிறந்தார்களே, வெளியேறி விட்டார். ஒரு பாட்டன் வெள்ளையத்தேவன் இறந்து விட்டான் போரிலே. இன்னும் ஒரு பாட்டன் மன்னர் கட்டபொம்மனின் தளபதி சுந்தரலிங்கனார் நிற்கிறார். அவரிடத்திலே மன்னர் கட்டபொம்மன், சுந்தரலிங்கம் வா சென்று விடலாம். மன்னர் இருப்பது மாறுவேடத்தில். ஏற்கனவே ஊமைத்துரை பாட்டர்கள் மருதுவாண்டியரிடத்திலே அங்கே அடைக்கலம் புகுந்திருக்கிறார். இவர் போகும்போது பாட்டன் சுந்தரலிங்கத்தை அழைக்கிறார், வா போய்விடலாம் என்று. நீங்கள் போங்கள் மன்னரே, நான் நிற்கிறேன். என்னை தாண்டித்தான் வெள்ளைக்காரன் இந்த கோட்டையை தொட முடியும் என்று ஒரு மகன் எட்டு நாட்கள் நின்று சண்டையிட்டு, எட்டு நாட்கள் ஒற்றை வீரன் அப்படி நிக்கிறா ஒவ்வொரு தமிழ் மகனும். என்னை தாண்டி தாண்டா என் மண்ணை, என் மலையை, என் காட்டை, என் நாட்டை நீ தொடணும் என்று நிக்கணும். அது வெளியிலிருந்து வந்த கொள்ளைக்காரன் இருந்தா பரவாயில்ல, இவன் கூட இருக்கிற கொள்ளைக்காரன் அடிக்கிறாங்கிறதான் பிரச்சனை இருக்கு. எப்படி இந்த மான இன உணர்வு எங்கடா அந்த மரபணு சோரம் போயிருச்சா? நீ சோறு திங்காம பீஸா பர்கர் தின்னதுனால வந்த பிரச்சனை இது. A C, K F C, K F C, K F C அதுல வந்து அதுல வந்த பிரச்சனை நேரம் ஆயிருச்சுங்கிறான். எங்களுக்கு நேரம் ஆயிருச்சு சீக்கிரம் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு. எங்களுக்கு எத்தனை நாளைக்குடா எத்தனை நாளைக்குடா அழுது கொண்டு இருக்கிறது. வாராது வந்த மாமணி போல் வந்த சுதந்திரத்தை தோற்போமாங்கிறான் எங்க பாட்டன் பாரதி. நம்ம பாட்டன் பாரதி seeman அவர் அப்பாங்கிறார், பாரதியை பாட்டன்கிறார். என்ன பெரியார் தந்தையாயி ஸ்டாலின் எல்லாம் எங்களுக்கு அப்பாவாகும்போது பாரதி எங்களுக்கு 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 பாட்டனாகவும் உவேசா எங்களுக்கு தாத்தனாகவும் இருக்கக்கூடாதாடா. போடா போடா.
அதுல தர்மமே வெல்லுமெனும் சான்றோர் சொல் பொய்யாமோ, கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதோங்கிறான். எத்தனை நாளைக்குடா இப்படி நாங்க கஷ்டப்படுறதுன்றான். வெல்லணும். நம் நிலத்தின் வளத்தை பாதுகாத்து இன்னொரு தலைமுறை வாழ்கிற பூமியாக அதை வைத்து விட்டு போகணும். குடிக்க நஞ்சில்லா நீர், சுவாசிக்க தூய காற்று, உண்ண நல்ல விஷமில்லாத உணவு, படிக்க நல்ல கல்வி, படித்தால் பார்க்க வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு. அரிசிக்கும் பருப்புக்கும் அஞ்சுக்கும் பத்துக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் இலவசங்களுக்கும் மானியங்களுக்கும் போனஸ்களுக்கும் கையேந்தி நிற்கிற மான தமிழ் கூட்டத்தை மீட்டு தன்மானமிக்க தமிழ் பேரினமாக வாழ வைக்க இருக்கிற இறுதி வாய்ப்பு என் அன்பு மக்களே. உங்கள் பிள்ளைகள் எங்களின் கைகளை பற்றி வலிமை தாருங்கள். மலைதானே போகட்டும் என்று இருக்கிறாதீர்கள். இந்த வளத்தை உங்களால் உருவாக்க முடியாது. ஊழலை ஒழித்து விடலாம் என் உடன் பிறந்தானே, என் அன்பு தம்பிதங்கைகளே, ஒரு நேர்மையாளன் ஆட்சிக்கு வந்தால் ஊழல் லஞ்சத்தை ஒழித்து விடலாம், நீரை தேக்கி விடலாம், காட்டை வளர்த்து விடலாம். ஆனால் மலையை மணலை அந்த வளத்தை எப்படி சேமிப்பாய்? பூமியை தோண்டி எடுக்கிற மீத்தேன் ஈத்தேன் அந்த வளத்தை எப்படி சேமிப்பாய்? நெய்வேலியிலே தோண்டி எடுக்கப்படுகிற பழுப்பு நிலக்கரி நிலத்தை எப்படி நீ மீட்டு உருவாக்கம் செய்வாய்? போரின் பேர் அழிவுக்கு பிறகு கூட மக்களை அந்த இடத்திலே குடியேற்றி விடலாம். ஆனால் அணு உலை வெடித்த இடத்திலே, மீத்தேன் ஈத்தேன் எடுத்து நிலத்தை நாசமாக்கிய இடத்திலே, நிலக்கரியை தோண்டி எடுத்த அறுபத்தி ஐயாயிரம் ஏக்கரிலே மறுபடியும் நம் மக்களை குடியேற்ற முடியாது, மீள் குடியேற்றம் செய்ய முடியாது. சொந்த நிலத்திலே நீ அகதியாக போவாய். அந்த நிலையை மாற்ற பூமியை உன் தாயாக என்று நீ எண்ணி போற்ற துடிக்கிறாயோ, நேசிக்க துடிக்கிறாயோ, அன்றுதான் இதை காக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு பிறக்கும். மலைகளின் வளம்தான் மண்ணின் வளம். மழை இல்லையே பூமியில் மழை இல்லை என்கிற புரிதல் உனக்கு வர வேண்டும். கடல் இருக்கும், மலை பெரிய மழை பொழிவை பெற முடியாது. சான்று உங்கள் முன்னால் இருக்கிற உங்கள் மகன்தான். என் மண்ணில் கடல் உண்டு, மழை இல்லை. காரணம் மழை இல்லை. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், எங்கள் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் உயிர் சொந்தங்கள், இந்த பேச்சை கேட்டுவிட்டு அப்படியே சென்று விடாமல் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எதற்காக இந்த பிள்ளைகள் வேர்க்க விறுவிறுக்க கத்த வேண்டும்? ஏன் எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒரு கார் தருவோம், எல்லோருக்கும் ஒரு அலைபேசி தருவோம், அதற்கு சார்ஜர் கொடுப்போம், அந்த செல்போனுக்கான கட்டணம் நீங்க எவ்வளவு ரூபாய்க்கு வேணாலும் பேசுங்கள், நாங்களே கட்டி விடுவோம். அப்படியெல்லாம் பேசி ஏமாத்த தெரியாதா? இவர்கள் ஏமாத்த வந்தவர்கள், நாங்கள் அதையெல்லாம் மாத்த வந்தவர்கள்.
நாங்கள் பதவிக்காக வந்தவர்கள் அல்ல, எம் மக்களின் உதவிக்காக வந்தவர்கள். நாங்கள் பிரச்சனைகளை கேட்க வந்தவர்கள் அல்ல, தீர்க்க வந்தவர்கள். நாங்கள் எம் மக்களை வைத்து பிழைக்க வந்தவர்கள் அல்ல, எம் மக்களுக்காக உழைக்க வந்தவர்கள். நாங்கள் வந்தது பணத்திற்காக அல்ல, நாங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்திற்காக வந்த பிள்ளைகள். அதனால் தான் சமரசம் இல்லாத இந்த நிலத்திலே தொடர்ந்து தொடர்ந்து எத்தனை முறை தோற்றாலும் நிமிர்ந்து நிமிர்ந்து விழுவதல்ல தோல்வி, வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி. விழுந்தாலும் எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்து விடலாம் என்ற நம்பிக்கை இருக்கிறவனை உலகத்தில் எவனாலும் தோற்கடிக்க முடியாது. நாங்கள் இதுவரை விழுந்திருக்கிறோம், ஆனால் இருபத்தி ஆறிலே உங்கள் பிள்ளைகள் எழுவோம், எவரும் தொட முடியாத உயரத்திற்கு எழுவோம். அதனால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற முழக்கத்தை முன்வைத்து இங்கே நிற்கிறோம். வீரம், அறிவு, புரட்சி, கொஞ்சம் வாழ்க்கை. எங்களுக்கு வீரம், அறிவு, புரட்சி தான், வாழ்க்கை கொஞ்சம் தான். அந்த வாழ்க்கையும் என் மக்களுக்காகத்தான். அறிவார்ந்த பெருமக்களே, எங்களின் தம்பி தங்கைகளே, உங்களை நம்பித்தான் உங்கள் அண்ணன்மார்கள், உங்கள் அக்காமார்கள், தங்கைமார்கள், தம்பிமார்கள் இந்த களத்திலே நிற்கிறோம். நிலத்தை காக்க, வளத்தை காக்க நாம் எல்லோரும் பெரும்படையாக நின்று நம் மண்ணின் வளத்தை காத்து இன்னொரு தலைமுறைக்கு கையளிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், உங்கள் பிள்ளைகள் எங்களை கைவிட்டு விடாது இரு கைகளையும் கொடுத்து வலிமைப்படுத்தி வெல்ல வையுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நமது வெற்றி நாளை அதை சொல்லும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.